அனைவருக்கும் வணக்கம். இந்த அவசரமான விசேஷ ஊடக சந்திப்பை நடத்துவதனுடைய பிரதான நோக்கம், இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஒரு மாதம் முடிவடைந்திருக்கிற சூழ்நிலையிலே ஆட்சி மாற்றம் அல்லது மாற்றம் என்று சொன்னவர்கள் எந்த விதமான பாரிய மாறுதல்களும் இல்லாமல் மாமூலாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய, பெருமளவிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும், குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் செய்து கொள்ளப்பட்ட அடிப்படையிலே கொண்டு வரப்பட்ட 13வது திருத்த சட்டம், அந்த மாகாண சபைகள் சட்டம் போன்றவற்றை ஒரு விடயத்தை நோக்கி இன்றைக்கு இந்தியா அவதானத்தை செலுத்தி இருக்கிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அவர்கள் புதுடெல்லிக்கு, இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி, இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தி திரும்பி இருக்கின்றார். டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி தமிழினத்தினுடைய தந்தை செல்வநாயகம் அவர்களால் 1947ஆம் ஆண்டிலே பின்னர் பொது தேர்தலின் பின்னர் பலவிதமான இந்திய குடியுரிமை பறிப்பு போன்ற சட்டங்கள் எல்லாம் வந்ததை தொடர்ந்து 49ஆம் ஆண்டிலே டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி கொழும்பு இருக்கக்கூடிய அந்த அரசாங்க எழுதிமறையர் சங்க மண்டபத்திலே, மருதானை அரசாங்க எழுதிமறையர் சங்க மண்டபத்திலே இலங்கை தமிழரசு கட்சியை தோற்றுவிக்கக்கூடிய நிலைமை அங்குரார்ப்பண கூட்டம் இடம்பெற்றது. அன்று இந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதானமான ஒரு கொள்கையாக, அடிப்படை கொள்கையாக சமஷ்டி அரசியலமைப்பு, சரசு அமைப்பிலான ஒரு முறையை ஒரு கோரிக்கையாக வைப்பது என்று தீர்மானிக்கப்பட்டு 51ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே, பொது தேர்தலிலே, 51ஆம் ஆண்டு, 52ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே போட்டியிட்ட பொழுதிலும் வடக்கு மாகாணத்திலே கோப்பாய் தொகுதியிலும் அங்கே